தஞ்சை மாவட்டத்தில் திருவிடைமருதூர் தாலுக்கா திருபுவனம் எனும் புனித தலத்தில் சக்தியின் அருவியாய் விளங்கும் தெய்வீக சக்தி ஸ்ரீ காமாட்சி அம்மன் மற்றும் ஸ்ரீ பத்திரகாளியம்மன். இங்கு ஒவ்வொரு காற்றின் இசையிலும் அம்மையின் அருள் ஒலிக்கிறது.
திருபுவனத்தில் உள்ள காமாட்சி அம்மன் கோவில் காஞ்சி மகா பெரியவர் வருகை தந்து அருளாசி வழங்கியும் மற்றும் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் இளையவரும் வந்து அருளாசி வழங்கியுள்ள ஒரு சக்தி ஸ்தலம்.
இங்கு உள்ள அம்மன் அழகு, கருணை, வீரம் இவை மூன்றையும் ஒருங்கிணைத்து திகழ்கிறாள். பக்தர்கள் தங்கள் வேண்டுதலால் அம்மனை மாலையிட்டு வரவேற்கிறார்கள். அவர்களது வேண்டுதலும் தீர்வுகள் அமைதி தருகின்றன.
ஓம் ஸ்ரீ காமாட்சி தேவியே காப்பாய் என்னை. திருபுவனம் ஆளும் நாயகி நீயே, எங்களுக்கு நம்பிக்கை தரும் தாயே நீயே.
ஸ்ரீ காமாட்சி தேவியின் தெய்வீக நாதம் உங்கள் இதயத்தை தொட்டதா? அந்த நிமிடம் முதல் அம்மன் இருக்கிறாள் உங்களின் உள்ளே. திருபுவனம் வந்தால் மனம் நிம்மதியாகும். வாருங்கள், ஸ்ரீ காமாட்சியின் அருளை பெறுங்கள்.